இன்னைக்கு காரைக்குடியில் மஞ்சள் நீராட்டு விழாக்காக நம்மளை வந்து சமைச்சு கொண்டு வர சொல்லியிருக்காங்கன்னா, அதுவும் வழக்கமாகவே நம்ம சொல்ல தேவையில்ல, எல்லா விருந்துகளும் சிறப்பாக பண்ணுவோம். அதில் மிகவும் சிறப்பாக இன்னைக்கு வந்து ஒரு
மசாலா கோழிக்கறி வறுவல்.
கல்யாண விழா, காது குத்தி விழா, பணிவு நிறைவு விழா, அப்புறம் வளையகாப்பு விழா தொடர்ந்து வந்து சிறப்பான முறையில் சமையல் செஞ்சு கொடுத்துக்கினே இருக்கிறோம்.
நல்லா இருக்குங்கம்மா. சிக்கன் எப்படி இருக்கு? செம்மையாக இருக்கா?
நல்லா சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்கா பாப்பா? சரி.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. கல்யாண விழா, காது குத்தி விழா, பணிவு நிறைவு விழா, அப்புறம் வளையகாப்பு விழா தொடர்ந்து வந்து சிறப்பான முறையில் சமையல் செஞ்சு கொடுத்துக்கினே இருக்கிறோம்.
அப்புறம் கிடா வெட்டு
உங்களோட ஆதரவோடு இந்த பணியை பண்ணுறோம். அதுக்கு முதல்ல ஒரு நன்றி.
நன்றி. நம்ம அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் விருந்து நம்மள்ட்ட சொல்கிறாங்க. நம்ம போயிட்டு எந்த ஊராக இருந்தாலும் போய் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். இன்றைக்கி காரைக்குடியில் மஞ்சள் நீராட்டு விழாக்காக நம்மளை வந்து சமைச்சு கொண்டு வர சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஏற்கனவே பார்த்தோம்னா காது குத்து விழா ஒன்று வந்து காரைக்குடியில் பண்ணோம். அதுக்கு நம்ம தான் சமைச்சு கொடுத்துருந்தோம். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னொருத்தங்க அதை சாப்பிட்டவங்க நம்மள்ட்ட வந்து அதே சுவையில் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னாங்க. இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி வந்து செஞ்சு கொண்டு போய் கொடுக்க போகிறோன்னா, அதுவும் சிறப்பாக வழக்கமாகவே நம்ம சொல்ல தேவையில்ல, எல்லா விருந்துகளும் சிறப்பாக பண்ணுவோம். அதில் மிகவும் சிறப்பாக இன்றைக்கி வந்து ஒரு கோழிக்கறி.
இன்னும் ஒரு சிறப்பு இருக்கியா?
சொல்லுங்கய்யா.
இப்போ நம்ம கனவு தோட்டத்தில் முதல் முறையாக இங்கேயே சமைச்சு அவங்க ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல நம்ம போய் கொடுக்க போகிறோம். எப்பயுமே நம்ம சொப்பன சுந்தரியில் தான் நம்ம ஒரு பயணிப்போம். இந்த மாதிரி சொப்பன சுந்தரிக்கு வேலை இல்லை,
இங்கே சமைக்கிற விருந்து எதில் எடுத்துகிட்டு போவோம்?
இப்போ அதில் தான் போகுது.
நம்ம போகலான்ற நம்ம லாங்கெல்லாம் போய் தானே சமைப்போம்.
ரொம்ப தூரம் போவோமா, இப்போ பக்கத்தில் போகிறோம்னு சொல்கிறாரு.
தெரியுது, நீ மூடு.
இப்போ வந்து இன்றைக்கி காரைக்குடியில் சமைக்கிறோன்னா ஐயா சொல்கிற மாதிரி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எந்த மாநிலமாக இருந்தாலும் சமைச்சு கொடுப்போம். அது சிறப்பான முறையில் சமைச்சு கொடுப்போம். இன்றைக்கி ஸ்பெஷலாக மக்களுக்கு காணொலியாகவும் இந்த விருந்து சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வயிற்றுக்கு விருந்தாகவும் என்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்தோம்னா,
இந்தியாவோட ஃபேமஸ் டி டிஷ்ஷு தான் இது. இதை வந்து சொல்ல போனால் ஒரு ஃபியூஷன் டிஷ்ஷுக்குன்னு சொல்லலாம். ஒரு பிரிட்டிஷ்காரங்களும் இந்தியனும் சேர்ந்து உருவாக்கின உணவை தான் இன்றைக்கி நம்ம காட்ட போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டிஷ் நம்ம இன்றைக்கி விழாக்கு பண்ணி கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா,
மசாலா கோழிக்கறி வறுவல்.
ஆனால் இதை நல்லா ஃபேமஸ் ஆக்கி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்களாதேஷ் ஷெஃப். அந்த டிஷ்ஷு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பஞ்சாப் பங்களாதேஷ் ரெண்டுமே சேர்ந்து பண்ணுற மாதிரி ஒரு சிக்கன் டிக்கா மசாலா அந்த வண்ணத்தில் இந்த டிஷ்ஷு வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான டிஷ்ஷு. அவங்களுக்கே சர்ப்ரைஸ் தான். அவங்க கேட்டது ஒரு கோழி வறுவல். நம்ம கொண்டு போயிட்டு இன்றைக்கி வெறித்தனமாக கொடுக்குறோம். My Soppana Sundari coming.
Super சுத்தி ரெடியாக வந்துச்சா?
இங்கே எது காரைக்குடியில் போயிட்டு தலைவாழை இலை விருந்து இன்னைக்கு. ஸோ அந்த இலை வாங்குறதுக்காக நம்ம வண்டி போயிருக்குண்ணா. நான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக இந்த மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு வந்து என்னென்ன விருந்தெல்லாம் தயார் பண்ண போகிறோன்னு பார்த்தோம்னா, கோழிக்கறி தம் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, பைனாப்பிள் கேசரி, கலர்ஃபுல் தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை, வாழை இலை தண்ணி பாட்டிலோடு கொண்டு போயிட்டு அந்த விழா நடக்கிறதுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
பிரியாணி,
எத்தனை பேருக்குன்னு சொல்லுங்கய்யா.
ஐயா அவங்க நம்மள்ட்ட சொன்னது வந்து இரநூறு பேருக்கு வந்து ஆர்டர் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பது பேர் சமைக்கிற சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தாராளமாக செஞ்சு கொடுக்க போகிறோம்.
இன்று மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு ஒரு கிராமத்து ஒரு பாடல்னா,
மழையில் நனைய நீங்கள் தயாரா?
அவர் வந்து மக்கள்கிட்டலாம் பாட மாட்டாருங்க. மரம், செடி, கொடி, பூ அவங்கக்கிட்ட மட்டும்தான் பாடுவார்.
பாடுவார். நம்ம வந்து
நம்ம நம்ம வேலையை
நம்ம
மறைஞ்சிருந்து எடுத்துக்கோ.
பார்ப்போம்.
மறைஞ்சிருந்து நம்ம வீடியோவில் பார்த்துப்போம்.
அந்த விருந்தை போய் நம்ம தயார் பண்ணலாம் ஐயா.
ம்,
வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
தம்பி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நாங்கள் நாங்கள் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் முடிச்சுட்டு வாங்க.
நான் வந்துடுவேன். வந்துடுவேன். ஆத்துல மீன் பிடிக்க அக்கா மாவ துணி துவைக்க, ஆத்துல மீன் பிடிக்க அக்கா மாவ துணி துவைக்க, அவ பார்த்து புட்டா பச்சை மரமெல்லாம் எரியுது உள்ள, அவ பார்த்து புட்டா பச்சை மரமெல்லாம் எரியுது உள்ள. என் மாமங்கிட்ட சொல்ல போறேன் என்னோட கதைய புள்ள. மாமா பொண்ணா பிறந்து புட்டா புடிச்சவங்கிட்ட புடிச்சு கூடு, பொண்ணா பிறந்து புட்டா புடிச்சவங்கிட்ட புடிச்சு கூடு. உன் பொண்ணா நானும் பார்த்துக்குவேன் என் கண்ணா போல, நாங்க காலம் பூரா வாழணும் இந்த ஊருக்குள்ள. ஆத்துல மீன் பிடிக்க அக்கா மாவ துணி துவைக்க, ஆத்துல மீன் பிடிக்க அக்கா மாவ துணி துவைக்க. புலிக்கு முன்னாடி போன மானும் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு நடுவுல போன ஆணும் அடி வாங்காம வந்ததா சரித்திரமே இல்லைண்ணா.
ம் ம்
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
வாங்கியிருக்க போல இருக்கு பலமா.
இல்லைண்ணா, ஒரு நாள் நானும் எங்கள் ஊரில் ஒரு பக்கத்து வீட்டில் சண்டைண்ணா, சண்டை போய் மறிக்கலான்னு தான் போனேன்.
ஓஹோ,
அட சொன்ன கேள்வி புடுமே. அட வேணாமே.
குறுகால போய் மறிக்க போனோம். மறிக்க போனதுனால என்னை பிடிச்சி தள்ளன்னு தள்ளதான் இந்த காயம் நிறைய வாங்கியிருக்கேண்ணா.
ஓகே.
அதனால் புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது போனால் சரியாக போடுன்னு பெரியவங்களும் சொன்னாங்க. ஏன் எங்கள் மாமன் எம்எம்ஏ சொன்னார். கேட்காம போய் மாட்டிக்கிட்டு வந்ததில் அதில் நானும் ஒருத்தவனா.
இதுல என்ன பெருமை?
நான் இன்னைக்கு அருமையான பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் மசாலா வறுவல், அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
வெண்ணெய், செக்கெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெண்ணா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெட்டி வச்ச வெங்காயம், உரிச்சி வச்ச பூண்டு, தக்காளி பழம், சீவி வச்ச இஞ்சி, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள்ண்ணா, மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கல் உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெட்டி வச்ச புதினா இலைகள், எலுமிச்சப்பழம் சார். அது மட்டும் இல்லைண்ணா, இருபத்தி அஞ்சு கிலோ வெட்டி வாங்கிட்டு வந்து கழுவி வச்ச கோழிக்கறி.
ம்
வழக்கம் போல் ஒரு கிலோக்கே அளவு சொல்லிடுறோன்னா நூறு கிராம் அளவுக்கு வெண்ணெய், நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய்.
யார் வெண்ணெய் யார் என்ன?
சத்தம் மட்டும் கேட்டுச்சு இல்லைங்களா?
அவங்க தான் வெண்ணையா? ஊற்றுங்க. என்ன
கரையாத மனசு கூட நம்ம சமையலை பார்த்தா கண்டிப்பாக கரைஞ்சிடுண்ணா.
என்னக்கா?
வெண்ணெய் நல்லா கரைஞ்சிட்டு இருக்கு. வெண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப சூடாகிடுச்சுன்னா சட்டுன்னு வந்து கருகிடும். ஸோ இந்த நேரத்தில் ஒரு கிலோ அளவுங்க ஒரு அஞ்சு பட்டை, ஒரு எட்டு ஏலக்காய். ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாக, ஏன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு எட்டுலேருந்து பத்து கிராம்பு.
ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம்.
ஐயா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் ஐயா. அது முடிக்க நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் நம்ம வதங்கிறதுக்கு டைம் எடுக்கும். இந்த கேப்பில் நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணுத்தையும் தனித்தனி தனித்தனியாக இடித்து வச்சுக்கிறேன். இதுதான் இந்த சிக்கன் மசாலாவுக்கு முக்கியமான வாசனை பொருள் ப்ளஸ் காரப்பொருள். சும்மா வெண்ணெய் வாசனையில் போட்ட மசாலாவும் வெங்காயமும் சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் இந்த மாதிரி இடித்து பூண்டை சேர்த்துக்கணும். தோல் இல்லாமல் ஒரு பத்து பல்லு அப்படியே ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த மாதிரிலாம் சேர்த்தா, இடித்து சேர்த்தா. அதுக்காக தான் இடித்து சேர்க்குறோம். இந்த வெண்ணெயில் பூண்டு சேரும்போது தனி மணம் வரும். அதுக்காக தான் இடித்து போடுறோம். ஐயா நாங்கள் வந்து ரொம்ப ட்ரையான சிக்கன் பண்ண போகிறோம். அதனால் வெறும் நூற்றி ஐம்பது கிராம் மட்டும் தான் தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சம் தொக்கு மாதிரி வேணும்னா ஒரு இரநூறு கிராம் அளவு தக்காளி சேர்த்துங்க. இந்த தக்காளி ஜூஸோடு இருக்கணும்.
வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த கல் உப்பு சேர்த்துட்டோம், தக்காளி கரைஞ்சிரும், வெங்காயமும் நல்லா வெந்து வந்துடும்.
இந்த தண்ணி விடுது பார்த்தீங்களா, இது எல்லாமே நல்லா சுண்டுற முடிக்கு நல்லா வதங்கணும். அப்படியே வதங்கிட்டே இருக்கியா. இன்னும் அந்த தண்ணி சொட்டுது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே ட்ரை ஆகும்.
இந்த வெண்ணெய் அப்படியே தெரியுது பாருங்க.
எல்லாமே அரைச்சி தான் சேர்ப்போம் இஞ்சி பூண்டுலாம். இதில் வந்து நம்ம வந்து இடித்து சேர்க்கறதுல பெரிய பெரிய பீஸாக அவங்க கறி சாப்பிடும் போது ஒவ்வொரு சுவையிலும் ஒரு வித்தியாசமான ஃபீலிங் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
ஒரு நூறு கிராம் அளவுக்கு இடித்த இஞ்சி,
ஐயா இந்த நேரத்தில் வாசனை நமக்கு நல்ல வாசனை முக்கியம். சுவை எந்த அளவு முக்கியமோ அதிக அளவு வாசனை முக்கியம். அதுக்கு புதினா ஒரு கைப்பிடி.
ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை.
எல்லாமே வாசம் தானா? வாசம் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பாசமும் அதிகம்தான்.
தம்பிக்கு ஏன் பாசத்தை காட்ட போகிறேண்ணா?
உங்கள் பாசத்தை காட்டுறீங்களா?
ஆமாங்கண்ணா. இப்போ க இப்போ அடுத்து பார்த்தோம்னா கறி கொட்ட போகிறோம்.
என்ன பாசம்?
கறி கொட்டின உடனேயும் பச்சை மிளகாய் இடிக்கணும்.
பாருங்க, இப்போதான் இஞ்சியும் பூண்டியும் நல்லா அம்மியில் வச்சு நல்லா நச்சு எடுத்துகிட்டு வந்து சும்மா அப்படியே வாசனை கிளப்புறதுக்காக கொண்டாந்து கொடுத்தான்.
இடிக்க வச்சாங்க.
மறுபடியும் பச்சை மிளகாவா.
அதெல்லாம் வந்து தம்பி கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு.
ம்
வீட்டு வேலைலாம் கற்றுக்கணும். அம்மியில் இடிக்கிறது, அரைக்கிறது, அதெல்லாம் இப்போலேருந்தே தம்பி ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஃபஸ்ட்டு கோலம் போட சொல்லுங்கள். கோலம் போட சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
கோலம்
கூட்டணும், பெருக்கணும், துவைக்கணும், அடிக்கணும், எல்லாமே தெரியணும்ண்ணா. இருபத்தி அஞ்சு கிலோ கோழிக்கறியை இறக்குறோம்.
தண்ணியே இல்லாமல் இந்த வறுவல் பண்ணுறோம்.
கறியில் உள்ள தண்ணியிலே வேக வச்சோம்.
தண்ணியிலே வேக வைக்க போகிறோம்.
இப்போ கறி வந்து கண்டிப்பாக தண்ணி விடும். அந்த தண்ணியை நம்ம என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மசாலா ஏற்ற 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 அந்த அளவு ட்ரையாக வரணும். மோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு டிக்கா மசாலா மாதிரி இது அந்த அளவு ட்ரையாக வரணும்.
இப்போ நம்ம வந்து கோழிக்கறி பிரியாணி அவங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சூப்பரான கோழிக்கறி பிரியாணி கொடுக்குறோம். அதுக்கு வந்து என்ன கேட்பாங்கன்னா எல்லாருமே சிக்ஸ்டி ஃபைவ் தான் கேட்பாங்க. ஏன்னா கத்திரிக்காய் தொக்கு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு தொக்கு கொடுத்தோன்னு வைங்களேன், கத்திரிக்காவும் சாப்பிடும் போது அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி ட்ரையாக சாப்பிடும் போது இது ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்னொன்று சொல்ல போனோம்னா இந்த மாதிரி ட்ரையாக கேட்குறவங்க என்ன கேட்பாங்கன்னா பெப்பர் மசாலா கொடுத்துருங்க, பெப்பர் மசாலா கொடுத்துருங்க. ஆனால் நம்ம ஸ்டைலில் ஒரு வித்தியாசமான மசாலா நம்ம கொடுக்குறோம்னு சொன்னனால இந்த ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். கறியில் உள்ள தண்ணியெல்லாம் அப்படியே வருது ஐயா.
ஆமாங்க ஐயா. இப்போ கறியில் இருக்கிற தண்ணி அப்படியே கீழே இறங்கும். எப்படி இந்த தக்காளியில் இறங்குச்சோ அதுக்கப்புறம் எந்த அளவு நம்ம அந்த வெங்காய தக்காளியை ட்ரையாக வதக்கணுமோ அதே மாதிரி கறியும் நம்ம மசாலாவோட ட்ரையாக வதக்கணும். ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு எட்டு பச்சை மிளகா நல்ல காரத்துக்கு இடித்து இந்த மாதிரி.
இன்னும் இவ்வளோ தண்ணி வந்துடுச்சு கறியிலேருந்து.
ஆமாய்யா, அத்தனை கிலோ கறி இருக்கியா உள்ள? இருபத்தஞ்சு கிலோ கறி இருக்குது. ஒரு கிலோ பண்ணாலே அவ்வளோ தண்ணி விடும். இருபத்தஞ்சு கிலோ தண்ணி இவ்வளோ இது நம்ம ட்ரை பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்க்கும் போது என்ன ஆகும்னா கறி நல்லா டைட்டாக ஆரம்பிக்கும். டைட்டாக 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 வதங்க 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 தண்ணியும் வற்றிடும். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி, காஷ்மீரி மிளகாத்தூள் எவ்வளோ சேர்த்தோமோ அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா,
ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள்.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா வாசனைக்கு இறைச்சினால கருவேப்பிலை மஸ்ட்டு. ஒரு கிலோவுக்கு ஒரே ஒரே ஒரு எலுமிச்சை சாறு விதை இல்லாமல்
இன்னும் நல்ல கலர் வரும்னா இந்த ட்ரை ஆக ஆக கலர் நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும்.
ஓ, நல்லா மணமா இருக்குண்ணா,
தக்க தக்க தக்கன்னு மின்னுது.
மின்னுது.
மல்லித்தலை போட்டு அப்படியே இறக்க போகிறோம்ண்ணா.
தாராளமாக மல்லி சேர்க்கணுங்க. இதுக்கு ஒவ்வொரு பீஸ்லேயும் மல்லி வந்து ஒட்டியிருக்கணும். அந்த அளவில் மல்லி வந்து இதுக்கு தாராளமாக சேர்க்கணும்.
நீங்கள் இறக்கிட்டீங்க.
அவ்வளோதானே. ரொம்ப வெந்துச்சுன்னா கறி உடையும். இதுதான் கரெக்டான பக்குவம்ண்ணா. அப்படியே கொண்டு போயிட்டு மண்டபத்தில் இறக்க போகிறோம். நம்மளுடைய பைனாப்பிள் கேஸ் சும்மா அட்டகாசமாக தயார்னா நெய்யெல்லாம் ஊற்றி பண்ணியிருக்கோம். இப்போ அதில் இன்னும் சுவை கூட்டுறதுக்காக மில்க் மேட் சேர்த்துக்க போகிறோம்.
மில்க் மைட் சேர்க்குறீங்க.
சாரப்பருப்பு ரொம்ப சிறப்பான பருப்பு. இதெல்லாம் பாதாம் பாலில் போட்டு பார்த்துருப்போம். நம்ம இன்றைக்கி பைனாப்பிள் கேசரியில் சேர்க்குறோம். வெள்ளேரி விதையா ம் இதோட கடித்து சாப்பிடும்போது அப்படி ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்குது.
இல்லை விதை, இதே ஆரோக்கியம் தான்.
சிறப்பு, அதெல்லாம் ரிச்னஸ் சொல்லுவோம்ல அந்த மாதிரி.
இங்கே ஜாங்க நம்மளோட ஸ்பெஷல் எள்ளு வேர்க்கடலையா?
ஆமாங்கண்ணா, சென்னை ஸ்டைல் கத்திரிக்காய் காரைக்குடி மக்களுக்கு
தம் போட்டிங்களா?
ரெண்டு டபராவும் தம் போட்டிருக்கோண்ணே. அவங்க கேட்டது பார்த்தோம்னா இரநூறு பேர் கேட்டாங்க. நம்ம இரநூத்தி ஐம்பது பேருக்கு ரெண்டாக பிரித்து போட்டிருக்கோண்ணே.
சிக்கன் தம் பிரியாணி.
சிறப்பு, செம்ம வாசம்.
அமோகமா இருக்கா?
அடுத்த ட்ரிம்மு பார்த்தீங்கன்னா
நான் ரெண்டாவது வட்டா.
ஏதாவது மாற்றங்கள் இருக்கா?
அப்படியே ஜெராக்ஸ் அடிச்ச மாதிரி இருக்கே.
நம்ம ஒவ்வொரு பீஸும் எப்படி அது உடையாமல் எடுக்கணுங்க பிரியாணினா. எப்படி இது பாருங்க ஒவ்வொரு பீஸும்.
இது மேலே மிதக்குதுங்க பீஸெல்லாம்.
சுவைக்க மணக்க சுபகாரியங்களுக்கு katrathukaialavu பிரியாணி கமகமனு.
அதே அப்பா. ம், சும்மா உதிரி உதிரி எடுத்துருக்காரா?
எவ்வளோ உதிரியாக இருக்குங்களா?
ஃபஸ்ட் குவாலிட்டி பாஸ்மதி ரைஸுங்க. உள்ள பாருங்க மசாலா எந்த அளவு இறங்கியிருக்குன்னு.
மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு ரெண்டு அண்டா பிரியாணி.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன் பொண்ணுக்கு நேரம் மஞ்சள் நீராட்டுல வந்துருக்குடா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இதில் வேற ஒரு நண்பர் வந்து கமெண்டில் கேட்டே இருக்காரு, சென்றாயனுக்கு வந்து நீங்கள் ஏன் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை அப்படின்னு கேட்டே இருக்கீங்க, அவன் மனசு ஃபீல் பண்ணாதான்னு கேட்குறாருங்க. எல்லா வீடியோலையும் நான் கமெண்டில் பார்க்குறேன். தம்பி, நாங்கள் கேட்கறதுனால உனக்கு ஃபீல் ஆகுதா?
ஃபீல் ஆகல.
இல்லை, நாங்கள் ஏன் கேட்குறோன்னா அப்படியாவது சொர்ணம் வந்து அவன் கல்யாணம் பண்ணிட்டுன்றதான் நாங்கள் கேட்குறோம்.
சொல்
நான் மட்டும் என்ன பண்றது, வச்சுக்கிட்டு வஞ்சனியா பண்றேன்.
அது ஒன்றுண்ணா.
வர்ற பொண்ணுங்கள ஏற்றுக்க, மனசார ஏற்றுக்குங்க.
வரணும்ண்ணா.
நீங்கள் பல கண்டிஷன்லாம் வைக்காதீங்க.
எல்லாத்துக்கும் கொறைண்ணா, கொறை கொறை
சரி,
குறை சொல்லிகிட்டே இருந்தா அப்படி.
கொறை.
ஆ,
ஆமாண்ணா, குறை தான்.
குறை குறை இல்லை
ஆமாம்.
இவர் பெரிய துறை குறை சொல்கிறாரு.
நினைக்கிறாரு. இவங்க சொல்லி சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ற ஆசையா பூர்த்து.
சரி விட்றா, உன் சம்போடு.
இப்போதான் ஆற்றுல பொண்ணு பார்த்தேன் மாமன்ட்ட சொல்லியிருக்கேன்னு பாட்டு பாடல.
ரெண்டு அண்டா பிரியாணி, அப்புறம் இதில் இருக்கிற கத்திரிக்காய் கத்திரிக்காய் கேசரி, முட்டை, இன்னைக்கு பண்ண கோழிக்கறி மசாலா வறுவல்.
ம்,
எந்த ஒரு விழாக்கும் நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்தாங்கன்னா இதே மாதிரி தான் சிறப்பான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு நம்ம வந்து சிறப்பான முறையில் விருந்தெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துருவோம்னா, அதே மாதிரி தான் உங்கள் வீட்டில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கீழே ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி சிறப்பாக கூப்பிட்டிங்கன்னா வித்தியாச வித்தியாசமான உணவுகள்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இப்போ நாங்கள் செஞ்சதை சுவைக்க போகிறோம்.
ஒரு ஃபியூஷன் ஃபுட்டு சாப்பிடுங்க, பிரிட்டிஷும் இந்தியன் ஃபுட்டு கலந்து.
கறி அந்த ஜூஸோட அப்படியே உடைக்கும் போது அந்த ஜூஸ் எல்லாமே அப்படியே வெ- அப்படியே வெளியே வருது பாருங்க.
உள்ள வரைக்கும் இறங்கிரு இல்லையா?
இப்படி சாப்பிடும்போது கோழிக்கறி, முட்டை, நம்ம இன்றைக்கி செஞ்ச ஸ்பெஷல் மசாலா பிரியாணி எல்லாம் சேர்த்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது என்னுடைய ஸ்டைல். இதை பார்த்து நிறையா பேர் வந்து இதே மாதிரி சாப்பிட கற்றுட்டு எப்படி இருக்குன்னு நல்லா கமெண்டில் சொல்கிறாங்க. கிரேவி கிரேவி சும்மா அட்டகாசமாக இருக்குன்னா பிரியாணி டேஸ்ட் வந்து வழக்கம் போல தான் சூப்பராக இருக்குது. அதோட அந்த கிரேவி மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா சுவையாக இருக்குது. அந்த வெண்ணெயோட மணத்தோட இந்த கிரேவி சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா. செமி கிரேவியாக வேணும் அப்படின்னீங்கன்னா நாங்கள் செஞ்ச அதே செய்முறையில் செய்யுங்க. சும்மா ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி மட்டும் சேர்த்துங்க. கொஞ்சம் தக்காளி ஒரு ஐம்பது கிராம் சேர்த்தி போட்டாலே சும்மா அட்டகாசமான தொக்கே கிடைக்கணும்.
சாப்பிடும்போது உண்மையிலே ஒரு ஜக்கு தண்ணியோ இல்லை ஒரு டம்ளரில் தண்ணியோ கண்டிப்பாக வச்சுருக்கோண்ணா.
ஒரு ம்
ஏன்னா பசியில் நம்ம மட்டும் சாப்பிட்டுன்னு இருப்போம், கப்புன்னு அடிக்கும்.
இல்லையே, அப்படி சொன்ன மாதிரி தெரியல.
சாப்பிட்றதுக்காக சமையல்ல சேர்த்துக்க சொன்னேன்.
சாப்பிட்றதுக்கு இல்லைப்பா, சமையல் செய்யும் போது ஒரு அரை டம்ளர் ஜக்கு தண்ணி சேர்த்தாங்கன்னா அது கொஞ்சம் தொக்கா கடிக்கும்னு சொன்னாப்புல.
சமையலில் சேர்த்துக்கு
நான் எப்பயுமே தண்ணியை பக்கத்தில் வச்சுருந்தானே சாப்பிடுவேன்.
தெரியும்.
அண்ணே இப்போ நம்ம சாப்பிட்டாச்சுண்ணே, இதே சுவையை கொண்டு போய் அந்த விழாவில் கொண்டு போய் நாங்கள் விருந்து வைக்க போறோண்ணே.
போகலாமா?
போலாண்ணே.
போலாண்ணா.
போலாம் ரேய்.
என்ன ஆர்டிஎக்ஸ் என்ன சேரை போட்டு உட்கார வச்சிட்டாங்களா?
சொல்லுங்க ஐயா. நம்மளே பிரியாணி அடிக்க சொல்லிட்டாங்க. நம்மளே மக்களுக்கு பக்காவாக பீஸோட பிரியாணியை அள்ளி கொடுக்குறோம்.
அக்கா பிரியாணி எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்குங்களா? பாட்டி பிரியாணி எப்படி இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நன்றி பாட்டி, நன்றி. நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா? Thank you. பாப்பா நல்லா இருக்கா பிரியாணி? ஏதாவது குறைகள் இருக்கா?
இல்ல, சூப்பரா இருக்கு.
ஆ பிரியாணி நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்குங்களாம்மா? ஓகே. அண்ணா பிரியாணி நல்லா இருக்குங்களா?
நல்லா சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்கா பாப்பா? அம்மா நல்லா இருக்குங்களா சாப்பாடு? ஆ அம்மா நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? Thank you. Biryani எப்படிங்க இருக்குது? குறைகள் நிறைகள் ஏதாவது இருக்குங்களா?
இல்லண்ணே.
இல்லை, நல்லா இருக்குங்களா? சிக்கன் எப்படிக்கா இருக்குது? நல்லா இருக்குங்களா? அக்கா பிரியாணி எப்படிக்கா இருக்குது? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்காம்மா? பிரியாணி எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குங்களா? பிரியாணி நல்லா இருக்குங்களா?
ஆ, சூப்பரா இருக்கு.
சிக்கன் எப்படி இருக்குது?
செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்கா? நல்லா இருக்குங்களாம்மா?
ஆ, சூப்பரா இருக்கு.
எப்படிம்மா இருக்குது?
நல்லா இருக்கு.
சரி சொல்லுங்கம்மா, எப்படிம்மா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம் நன்றிம்மா.
இந்த விருந்து சாப்பிட்ட மக்கள்லாம் எப்படி இந்த உணவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்லியிருப்பாங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் நம்மளோட உணவு எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா. இதே மாதிரி உணவுகள்லாம் நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்ணுன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோடு வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார்.
சாப்பிட நீங்க தயாரா?
இதே மாதிரி வித்தியாசமான உணவுகள்லாம் இன்னும் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலில்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.